வணக்கம். நயனில சொல்லினும் சொல்லுக சான்றோர் பயனில சொல்லாமை நன்று. அறம் இல்லாதவற்றை சொன்னாலும் சொல்லலாம், சான்றோர் பயன் இல்லாத சொற்களை சொல்லாமல் இருத்தல் நன்மையாகும். இந்த டாபிக்கு ஏதோ சாதாரண விஷயமா இருக்கும். என்ன பயனில சொல்லாமைனா என்ன? தேவையே இல்லாத விஷயங்களை பேசுறாங்க இல்லையா, அவங்கள பத்தினது. இது ஒரு சாதாரணமா இருந்தா கூட மிகப்பெரிய ஒரு விஷயம்தான். ஏன்னா சமுதாயம் நம்ம எப்படி நம்மளை எந்த கண்ணோட்டத்துல நம்மளை பாக்குது, எந்த இடத்துல வச்சிருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இது ஒரு கேரக்டர். நமக்குள்ள இப்படி ஒரு கேரக்டர் இருக்குதா அப்படின்ட்டு இது வேண்டாமே அப்படின்னு வள்ளுவர் சொல்ல வராரு. இது போல ஆட்கள்லாம் இருக்கிறாங்க இல்லையா, தேவையே இல்லாம பேசிட்டு இருக்காங்க. இது போல ஆட்கள் எல்லா கேங்க்லயும் இருப்பாங்க. சுத்தி இருக்கிறவங்க ஏதோ ஒன்று பேசிட்டு இருக்காங்கன்னா தேவையே இல்லாத வேற ஏதோ ஒரு டாபிக்கை பத்தி பேசுவாங்க. இப்படிப்பட்டவங்க காமெடியே இருக்காது. காமெடியே இல்லாம காமெடிங்கிற பேர்ல எதையோ ஒண்ணு பேசுறது. அதாவது சுத்தி இருக்கிறவங்க எப்பவுமே ஒரு இரிட்டேட் தான் ஆவாங்க இந்த மாதிரி ஆட்களால. அவங்களுக்கு எந்த ஒரு மதிப்புமே இருக்காது. உங்களை ஒரு காமெடி பீஸா தான் வச்சிருப்பாங்க. பா வந்துச்சுடா அருவை, பா இன்னைக்கு எப்படி அறுக்க போதோ தெரியல, வாங்கடா எஸ்கேப் ஆயிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்தாவே அவங்க அந்த இடத்த விட்டு காலி பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி இந்த தேவையில்லாத வார்த்தைகள் பேசுறாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த நம்ம ஒரு வீடாகட்டும், ஒரு வேலை பார்க்குற இடமாகட்டும், இல்லை ஒரு பள்ளி, கல்லூரி, சமுதாயம், எல்லா இடத்துலையுமே அது போல இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு மரியாதையுமே இருக்காது. அதனாலதான் வள்ளுவர் இதை ஒரு டாபிக்காவே எடுத்துட்டு வந்து வலியுறுத்துறாரு. தேவையே இல்லாத வார்த்தைகளை பேசாதீங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.